ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜீ தமிழில் ஏழரை மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தான் கெட்டிமேளம். அண்ட் இப்போ இந்த கெட்டிமேளம் சீரியல் ரொம்பவே பரபரப்பான சீனாக போயிட்டு இருக்கு. அதுவும் அதில் மேரேஜ் சீன்லாம் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. இதுல வெற்றி துளசி கழுத்துல தாலி கட்டின சீன் தான் இப்போ சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அந்த சீனுக்காக ஆடியன்ஸ் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெற்றி துளசியோட கழுத்துல தாலி கட்டணும்னு ரெடி ஆயிட்டாரு. அதனால தியாவை துளசி தூங்க வைக்கிறாங்க. அண்ட் துளசியும் தூங்கிடுறாங்க. அப்ப யாருக்கும் தெரியாம துளசியோட கழுத்துல தாலி கட்டிடுறாரு வெற்றி. அண்ட் அதுக்கப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு ஓட நினைக்கிறாரு. ஆனா ரேவதியோட அம்மா போனா அவரை பிடிச்சிடுறாங்க. அப்படி இருந்தும் அவங்க கிட்ட இருந்து வெற்றி தப்பிச்சிடுறாரு. அண்ட் அடுத்த நாள் காலைல துளசி எழுந்ததும் அவங்களோட துணியெல்லாம் மடிச்சு வைக்கும் போது பாக்குறாங்க அவங்களோட கழுத்துல தாலி இருக்கிறத. செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. எப்படி நம்ம கழுத்துல தாலி வந்தது அப்படின்னு ரொம்ப குழம்பி போயிடுறாங்க. இந்த வெற்றி துளசி திருமண காட்சி தான் செம்ம பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த போட்டோஸ் ஆல்சோ இப்ப இணையதளத்துல வெளியாகி எல்லாரோட ஹைப்பையும் எகிர வச்சிருக்கு. அண்ட் இந்த சீரியல் ஏழரை மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகிறதுனால எல்லா ரசிகர்களும் அந்த நேரத்துல இந்த சீனை ரொம்ப விறுவிறுப்பா பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வெற்றிகரமான சீரியலும் நல்லா போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த சீரியல்ல நடிக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப தத்ரூபமா நடிக்கிறாங்க. இதுல வெற்றியா நடிக்கிற sibbusuryan ஆல்ரெடி சன் டிவில ரோஜா சீரியல்ல நடிச்சவர். அகைன் இந்த சீரியல்ல அவரோட ஃபேன்ஸ் ஆல்சோ செம்மையா வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி கழுத்துல தாலி கட்டிட்டாரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.